யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதனுஷாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி பைரவருக்கு உகந்தது வந்து அஷ்டமி திதி தான். அந்த வளர்பிறை அஷ்டமியை பற்றி பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து அவரவருக்கு வந்து ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து திதி, நட்சத்திரங்கள், வழிபாடு நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ வந்து விநாயகருக்குன்னு எடுத்தால் சதுர்த்தி திதியில் மட்டும் பண்ணிகிட்டு இருக்கோம். முருகன் அப்படின்னு எடுத்தால் வந்து அவருக்கு சஷ்டி திதி, கிருத்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த மாதிரி வந்து அவருக்கு வந்து ரெண்டு நட்சத்திரமும் ஒரு திதியிலையும் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்பன் சிவன் அப்படின்னு அவர் எடுத்தீங்கன்னா அவருக்கு வந்து திரியோதசி திதி, பிரதோஷம், அது வந்து மாசத்துல ரெண்டு நாள். இதே பெருமாளுக்கு எடுத்தோன்னா சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரம், ஏகாதசி திதி. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சுவாமிக்கும் வந்து ஒரு நட்சத்திரம், ஒரு திதி, இந்த மாதிரி வந்து நம்ம வழிபட்டு கொண்டு வந்து கொண்டு உள்ளோம். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வழிபட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி பைரவர் பைரவருக்கு உகந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ரெண்டுமே பைரவருக்கு வந்து மிக உகந்தமான ஒரு விஷயம் வந்து அஷ்டமி. ஸோ இந்த அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு, இந்த பைரவர் வழிபடுறதுனால, இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவர் வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு இதில் என்னென்ன ப்ளஸ் இருக்குது, இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வழிபடுறதுனால என்னென்ன கிடைக்கும் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த இது புராணத்தை பிரகாரம் வந்து புராணத்து பிரகாரம் வந்து நம்மளுக்கு வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி திதி, இந்த மாதிரி இதில் வந்து நம்ம கடவுளை வந்து வழிபட்டு கொண்டு வந்தால், அதாவது திதி, அவங்களோட நட்சத்திரம், அந்த மாதிரி இதில் வந்து நம்ம வழிபட்டுன்னு வந்தோம்னா நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க பாவ கர்மா அதெல்லாம் நீங்கி நம்மளுக்கு வந்து பகவானோட அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ம வினைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்றது வந்து புராணத்தில் சொல்லியிருக்காங்க. நம்ம கோரிக்கைகளும் வந்து இதில் வந்து நிறைவேறும் அப்படின்றதும் வந்து இதில் பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் பைரவருக்குரிய திதின்றது வந்து நான் சொன்ன மாதிரி அஷ்டமி திதி தான். இந்த திதியாக கருதப்படும் படுகிறது. இது வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி. பைரவருக்கு வந்து ரெண்டு அஷ்டமி, ஒரு மாதத்துக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. சுக்ல சதுர்த்தி, அதாவது வளர்பிறை சதுர்த்திக்கு அப்புறம் வர அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி. சங்கடஹார சதுர்த்திக்கு அப்புறம் வர அஷ்டமி வந்து தேய்பிறை அஷ்டமி, அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் அமாவாசைக்கு அப்புறம்.
ஸோ இந்த வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, இந்த ரெண்டு அஷ்டமி வந்து வருது. ஸோ இந்த ரெண்டு வகையான அஷ்டமியில் நம்ம என்ன பண்ணலாம், எப்படி வழிபடலாம்? இப்போ நம்ம வளர்பிறை அஷ்டமியில் என்ன வழிபடலாம், இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இப்போது கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். இன்னொன்று, இந்த வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும். மற்ற வீடியோ மாதிரி கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் இருக்கும். பைரவர் வழிபாட்டிற்கு ஏற்றவை, ஆனால் அவற்றை பயன்படுத்துவதில் சிறிய வித்தியாசங்கள் உள்ளன. அதாவது இரண்டு அஷ்டமி வந்து பைரவர் வழிபாட்டுக்கு ஏற்றவை, பட் அதில் வந்து கொஞ்சம் சின்ன வித்தியாசம் இருக்குது. அது என்னன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது அஷ்டமி திதியில் அப்படின்றது தான் இந்த சொல்கிறாங்க. இந்த அஷ்டமி திதியில் இருந்து தொடர்ந்து ஆறு வளர்ப்பிறை அஷ்டமி, அதாவது இப்போ இந்த வளர்ப்பிறை அஷ்டமி திதியை வந்து நம்ம வழிபடும்போது அதே மாதிரி தொடர்ந்து ஆறு வள வ வளர்ப்பிறை அஷ்டமியை வந்து நம்ம தொடர்ந்து வழிபடணும். அதாவது இந்த அஷ்டமிக்கு நம்ம விரதத்தை வந்து கடைபிடிக்க ஆரம்பித்தோன்னா ஒவ்வொரு வளர்ப்பிறை அந்த மாதிரி ஆறு வள ஆறு மாதம் ஆறு வளர்ப்பிறை அஷ்டமி வந்து நம்ம வழிபடணும். ஸோ இந்த ஆறு வளர்ப்பிறை அஷ்டமி நம்ம எப்படி வழிபடணும்? காலையிலேருந்து மாலை வரைக்கும் விரதம் இருக்கணும். விரதம் இருந்து சாயங்காலம் வந்து பைரவரை வந்து வழிபடணும். பைரவரை வழிபட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து நம்ம எந்த உணவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் வழிபாடு விரதம் இருக்கிறேன், இந்த மாதிரி நான் வழிபாடு செய்கிறேன் அப்படின்னா எனக்கு என்ன பலன் கிடைக்கும், எப்படி என் வாழ்க்கையில் வந்து திசை மாறும், நம்ம வாழ்க்கையோட இது வந்து எப்படி திசை மாறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். ஆறு வளர்பிறை அஷ்டமிகளில் பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வழிபாடு நிறைவடைந்த பிறகு நமது மனதில் இருந்த சோகங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் நீங்கி வருமானம் அதிகரிக்க துவங்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். பைரவருக்கு அஷ்டமி திதியில் தீபம் ஏற்றியும் அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். அதாவது பைரவருக்கு வந்து தீபம், தீபம்ன்றது வந்து ரெண்டு நெய் தீபம் எழுதிட்டு அவருக்கு வந்து அர்ச்சனை வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வழிபட்டுன்னு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆறு அஷ்டமி தொடர்ந்து வளர்ப்பிறையில் வளர்ப்பிறையில் இந்த ஆறு அஷ்டமி நீங்கள் செஞ்சுன்னு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை சுற்றி இருக்கிற உங்களோட ஃபினான்ஸ் ப்ராப்ளம், மெயினான விஷயம் இந்த ஆறு அஷ்டமி ஆறு மாதம் இதில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபினான்ஸ் ப்ராப்ளம் கண்டிப்பாக நீங்கும். உங்கள் ஃபினான்ஸ் ப்ராப்ளம் போய் உங்களுக்கு வாழ்க்கையில் மேலும் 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 வளர்ச்சி உண்டாகும். வளர்ச்சி ஆகிறதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் வருவீங்க. அது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆதலால் நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் விரதம் இருந்து பைரவர் பகவானை வழிபட்டு கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும். லட்சுமி கடாட்சம் கிட்டும். இல்லை, ஆக்சுவலாக ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த வாட்டி வர அஷ்டமி வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை அஷ்டமி வந்து செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை வர இந்த அஷ்டமி வந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப உகந்தது. பைரவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமானதே வந்து இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி தான். இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி வந்து ரொம்ப உகந்தது. இந்த அஷ்டமியில் வந்து மோஸ்ட்லி நிறைய கோயில் வந்து அந்த மூணு நாலரை அந்த ராவுகால டைமில் வந்து கோயில் கண்டிப்பாக திறந்துருக்கும். அந்த ராவுகால நேரத்தில் தயவு செய்து பைரவருக்கு போயிட்டு எலுமிச்சை பழத்தில் எப்படி துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுறீங்களோ அதே மாதிரி பைரவருக்கு இந்த ராவுகால டைமில் விளக்கு போட்டுன்னுவாங்க. கண்டிப்பாக கூடி சீக்கிரம் உங்களுக்கு வர இருக்கிற பணம் வரும், உங்கள் கடன் பிரச்சனை தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தயவு செஞ்சு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். ஆதலால் நம்பிக்கையுடனும் முழு மனதுடனும் விரதம் இருந்து பைரவர் பகவானை வழிபட்டு கொண்டு வாருங்கள். நல்லதே நடக்கும், லட்சுமி கடாட்சம் கிட்டும். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
शान्ति स्वास्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।